செம்மணி புதைக்குழி அகழ்வின் போது இதுவரை முதலாம் மற்றும் இரண்டாம் கட்ட பணிகளில் மொத்தமாக 33 மனித எலும்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. செம்மணி புதைக்குழி அகழ்வு பணிகள் யாழ்ப்பாணம் நீதவான் ஏ. ஆனந்தராஜாவின் மேற்பார்வையில் முன்னெடுக்கப்பட்டன. தொல்பொருள் திணைக்களத்தின் பேராசிரியர் ராஜ் சோமதேவ தலைமையிலான குழுவினர் சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன் முன்னிலையில் அகழ்வு பணி இடம்பெற்றது.
இன்றைய பகல் பொழுது மட்டும் 2 சிறுவர்களுடைய உடலங்கள் வந்து அகழ்ந்தெடுத்து ஆய்வுக்காக தனிப்படுத்தப்பட்டிருக்குது. அதை விட இப்போ இந்த மட்டத்தில் இருக்கிற எலும்பு தொகுதிகள் வந்து ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்த ஒரு குழப்பமான சூழல் இருக்கிறதால இதை தவிர புதிதாக எதையுமே வந்து அடையாளப்படுத்துகிற வேலையை இன்றைக்கு செய்யலை. இந்த புதைகுழியில் அகழ்ந்தெடுக்கப்படுகின்ற எலும்புகளினுடைய உருவ மாதிரிகளை வச்சு AI generated artificial intelligence சம்பந்தமான ஜெனரேஷனோட வந்து பிழையான விதத்தில் படங்கள் வந்து சமூக வலைத்தளங்கள்லையும் அதே நேரத்தில் பொதுவான தகவல் வழியிலையும் வந்து பரப்பப்படுகின்றது. இந்த அடிப்படையில் இது ஒரு குற்றவியல் விசாரணை நடவடிக்கைகளால் நீதிமன்ற நடவடிக்கைகளால் போகிற விஷயம் என்றதோட இனிவருங்காலத்தில் அப்படியானதுகள் ஏதாவது வருமாக இருந்தால் சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கிறதுக்கு பாதிக்கப்பட்ட தரப்பில் வந்து நாங்கள் உத்தேசித்திருக்கிறோம்.